ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
லூகாஸ் 13:34. கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன், உனக்கு விருப்பமில்லையே. அரவணைப்பில் அடர்ந்திருக்கும் அன்பின் கதகதப்பை அனுபவித்தவர்கள் இருப்பார்கள் எனில் தாய் தந்தையர் அனாதைகளாக்கப்பட்டிருக்க மாட்டார்கள், முதியோர் இல்லம் அவசியப்பட்டிருக்காது. விலையில்லாமல் மலிவாக கிடைப்பதால் என்னமோ தேடி வரும் அன்புக்கு அலட்சியமே மிச்சமாகிறது. கவர்ச்சிக்கும் உணர்ச்சிக்கும் அடிமையாகும் மனதுக்கு உண்மை அன்பு புரியாது. தியாகமும் நம்பிக்கையும் இல்லா மனதுக்கு அன்பு செய்ய தெரியாது. தேவைப்படும் பொழுதாவது தேடி வரட்டுமே என்று கூட காத்திராது தானே உடனே முன்வந்து உடனிருந்து உதவிடும் இறைவனின் உடனிருப்பை உணர அரவணைக்கும் கரத்துக்குள் தன்னை தந்துவிட தஞ்சம் புக எத்தனை பேர் விரும்புகின்றனர். தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்றுதான் வேண்டுதல் வைக்கப்படுகிறதே தவிர கடவுள் விருப்பம் நிறைவேற எவரும் விரும்புவது கிடையாது. நம் விருப்பம் நிறைவேறாத பொழுது கடவுளிடம் கோபம் கொள்ளும் நம்மை அவர் விருப்பம் நிறைவேற தடையாயிருக்கும் நம்மிடம் அவர் கோபப்பட்டால் நாம் என்னவாவோம்? ஜெபம். இயேசுவே, உம் அன்பை புரிந்து கொள்ளவும் உம் அரவணைப்பின் கதகதப்பில் என் கவலை மறந்து வாழவும் வரம் தாரும். ஆமென்.
விடுதலை நாயகனே, எனக்கு விடுதலை தந்திடுவாய். அடிமையின் நிலை மாற்றி என்னை மகனாய் மகளாக்குவாய். உந்தன் மகனாய் மகளாக்குவாய். விடுதலை நாயகனே. பாதை ஓரம் வாழ்கிறேன், வாதைப்பட்டு முடங்கினேன். பாதை ஓரம் வாழ்கிறேன், வாதைப்பட்டு முடங்கினேன். அதட்டும் சப்தம் கேட்குதே, பலரும் உலகம் தடுக்குதே. என் வழியாய் வாருமே, என்னை கொஞ்சம் பாருமே. விழி எனக்கு கொடுப்பீரே, வழி எனக்கு சொல்லுவீர். எழுந்து நடக்க துணிகின்றேன், உம்மை நெருங்கி வந்திட விழைகின்றேன். விடுதலை நாயகனே. காற்றும் கடலும் கலக்குதே, என்னை கதி கலங்க செய்யுதே. ஆழ்ந்து உறக்கம் கொண்டிரே, நான் அதிர்ந்து உம்மை அழைக்கின்றேன். நீர் எழுந்து நின்று கடிந்திட விழுந்து மறையும் தீமைகள். வாழ்வை உமது கைகளில் வைத்து வாழப் பழகினேன்.
உமது அன்பில் இருந்து என்னை எதுதான் பிரிக்க முடியுமோ? விடுதலை நாயகனே, எனக்கு விடுதலை தந்திடுவாய். அடிமையின் நிலை மாற்றி என்னை மகனாய் மகளாக்குவாய். உந்தன் மகனாய் மகளாக்குவாய். விடுதலை நாயகனே.
சர்வேசுரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளையிட்டிருக்கின்றீரே, உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இன்றைக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் உமக்கு தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களையெல்லாம் பொறுத்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறேன். அவைகள் தேவருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தனத்திற்கும் விரோதமாயிருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த ராத்திரியிலேயே திடீர் மரணத்தாலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோட்சம் வரவொட்டாமல் காத்தருளும். ஆயன் கோவே, என் மரண வேளையில் இஷ்டப்பட்டு உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர்விடவும் உமது ராஜ்யத்திலே உமோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமென். நித்திரை ஒழுக்கம். நீ நித்திரை செய்ய போகையிலே உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்று அப்போது உலக சுக வெகுமான எண்ணங்கள் எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையில் நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோகவாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரங்களுக்கு ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சகருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். இயேசு மரி சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுராபியாயிருக்கிற நித்திய சர்வேசுரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையைக் கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தை கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு காலும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்துக்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்துக்கு எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர்கள் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கியாயம் குறையவும் சத்திய வேதம் பரவவும், சத்திய ராஜாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாயிருக்கவும், திருச்சபை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும், புனித பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும், பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும், நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லோரும் உமது விசேஷ நன்மையை கை கொள்ளவும், உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியாத திரு இரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுகளுக்கு இறங்கி கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை இரந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இடைவிடாமல் ஸ்துதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ளதுமாய் பூசித்ததுமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கே எல்லா காலமும் முடியாத ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியுமாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்படுகிறவருமாயிருக்கிற புனித தேவமாதாவினுடைய அமலோற்பவத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு நீர் பாராமுகமாக இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துக்களிலிருந்து எங்களை தற்காத்து கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாற்றானுடைய சோதனைகளிலும் மரண நேரத்திலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளுமை கொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறோம்.